அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். தமிழ்நாடே ஒரு செய்தியை வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கு. அட பாவிங்களா, உங்க மத்தியிலலாம் இந்த உசுறு வாழ்றது ரொம்ப கஷ்டம்டா அப்படிங்கிற மைண்ட் வாய்ஸ்ல h Raja அவர்கள் வந்து சுத்திக்கிட்டு இருக்காப்புல. என்ன செய்தி வந்திருக்கு அப்படின்னா, ஹெச் ராஜாக்கு ரெண்டு வழக்குகள்ல தலா ஆறு மாத சிறை தண்டனை வந்து நீதிமன்றத்தில் கிடைச்சிருக்கு. உயர் நீதிமன்றத்தின் மூலமா எம்எல்ஏ எம்பிக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்திலிருந்து இந்த தீர்ப்பு வந்திருக்கு. ஆக மொத்தம் ஒரு வருஷ சிறை தண்டனை அப்படிங்கிற தீர்ப்பு அளிக்கப்பட்டிருக்கு. விரிவா பார்க்க போறோம் வாங்க. ஜாதிய மனநோய்க்கு எதிராக நாம் களம் காணுவது இன்றியமையாதது என்று நீங்கள் கருதினால், தங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் நமது ArasiyalVengayam channel வளர்ச்சிக்கு நீங்களும் பங்களி. ஆமாங்க, நம்ம இன்ட்ரோல சொன்னது உண்மைதான். ஹெச் ராஜாக்கு இப்படி ஒரு பேரிடியான ஒரு தீர்ப்பு தான் வந்து இறங்கியிருக்கு. என்ன வழக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச் மாசம் பெரியார் சிலையை உடைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு h Raja அவரோட ட்விட்டர் பக்கத்துல பதிவு போடுறார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு அதே ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் மாதம் எம்பி கனிமொழி அவர்களை குறித்து மிக அவதூறா பேசி ஒரு பதிவு போடுறார். அது அந்த காலகட்டம் உங்களுக்கு தெரியும். அதாவது அவங்களோட எடுபுடி ஆட்சி, கிட்டத்தட்ட அது பார்ப்பனர்களோட ஆட்சியாவே அந்த எடப்பாடி ஆட்சி வந்து நடந்துகிட்டு இருந்துச்சு. எஸ்வி சேகருக்கு பால் பாக்கெட் போடுறது என்ன, h Raja ஹைகோர்ட் ஆகுதுன்னு பேசுறது என்ன, h Raja தான் அப்போ ட்ரெண்டிங்லேயே இருந்தாப்புல. அவர் பேசாத பேச்சே கிடையாது. h Raja வந்து வாயை திறந்தா அப்படி நாரும் அப்படிங்கிற அளவுக்கு வேட்டியை மடிச்சு கட்டினா நானும் ரவுடி தானா ரவுடி தாண்டா அப்படின்லாம் களத்துல இறங்கி பேசிட்டு இருந்த காலகட்டம். இப்போ திமுக ஆட்சி மாறினதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் அடக்கி வாசிக்க ஆரம்பிச்சிருக்காப்புல. அப்படி அப்போ வாய் உதார் விடுறது, ட்வீட் போடுறது, ட்வீட் போட்டு அட்மின் போட்டாங்க அப்படின்னு போய் சொல்றது, இப்படிங்கிற கேப் மாதிரி முள்ள மாதிரி தனத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல h Raja. இந்த ரெண்டு விஷயத்துக்காக பதியப்பட்டதான். கனிமொழி அவர்களை அவதூறா பேசினதும் பெரியார் சிலையை உடைப்பேன்னு பதிவு போட்டதுக்காக பதியப்பட்ட வழக்குகள் தான். கிட்டத்தட்ட ஏழு வழக்கு வழக்குகள் பதியப்பட்டு அந்த ஏழு வழக்குகளும் இரண்டு வழக்குகளாக மாற்றப்பட்டு, என்ன ஒரே முகாந்திரத்துக்காக போடப்பட்ட வழக்குகள் அப்படின்றதுனால ரெண்டு வழக்குகளாக மாற்றப்பட்டிருந்துச்சு. அதாவது இந்த ரெண்டு வழக்குகளையும் ரத்து பண்ணணும், அது வந்து ஆதாரம் இல்லாமல் எங்க மேலே வழக்கு போட்டாங்க அப்படின்னு நம்ம h Raja தரப்புல வாதிட, இல்லை இல்லை இதெல்லாம் ரத்து பண்ற மாதிரியான வழக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மூணு மாசத்துக்குள்ள விசாரிச்சு முடிங்க அப்படின்னு நீதிமன்றம் எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்துக்கு உத்தரவிட ரெண்டு வழக்குகளையும் விசாரிச்சு h Raja போட்டதுதான், h Raja கிட்ட இருந்து தான் இந்த செய்தி பரவி இருக்கு, இந்த அவதூறு பரவி இருக்கு, இதை உறுதியளிக்கிறோம், h Raja குற்றவாளி தான் அப்படின்னு சொல்லிட்டு குற்றவாளின்னு அவரை டிக்ளேர் பண்ணி அதுக்கப்புறம் தண்டனையை மட்டும் இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. அந்த தண்டனை தான் ஒரு வழக்குக்கு ஆறு மாசம் அப்படின்னு தலா ரெண்டு வழக்குக்கு ஆறு மாசம் ஆறு மாசம்னு ஒரு வருஷம் தண்டனையை நம்ம h Raja அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த செய்தியை கேட்டதுன்னே தான் மனுஷங்களா நீங்கெல்லாம் அப்படிங்கிற அளவுக்கு தமிழ்நாடு அப்படி கொண்டாடுது, எல்லாம் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ ஏதோ பண்டிகை திருநாள் வந்துட்ட மாதிரி ஒரு திருநாள் மாதிரி கொண்டாடுறாங்க.
h Raja h Rajaவுக்கு இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கும், அட பாவிங்களா அப்படிங்கிற மாதிரி உங்க மத்தியில உசுறு வாழ்றது ரொம்ப கஷ்டம்டா அப்படின்னு h Raja புரிஞ்சிருப்பாரு. உடனே h Raja தரப்பு வந்து மேல்முறையீடு பண்ணிருக்காங்க. இருந்தாலும் இந்த தீர்ப்பை நம்ம வரவேற்கிறோம். கிட்டத்தட்ட வெகு நாட்களா நீதிமன்றத்தின் மீது மக்கள் நம்பிக்கை அற்று போயிருந்தாங்க. சுத்தமா நம்பிக்கை இல்லாத நிலைமையத்தான் இதை ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா நீதிமன்றங்கள் உருவாக்கி இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். குறைந்தபட்ச நீதி அப்படிங்கறத கூட எதிர்பார்க்க முடியாத அளவுக்கான மக்கள் கிட்ட அந்த ஒரு ஒரு எதிர்ப்பு மன சலிப்பு மனநிலை அப்படிங்கிறது நிலவிக்கிட்டு வந்துட்டு இருந்துச்சு. இப்படியான ஒரு ஒன்னு ரெண்டு தீர்ப்புகள் மக்களை தீர்ப்பை கொண்டாட வைக்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் h Raja சிறை செல்லக்கூடிய வம்சத்தை சார்ந்தவர் அல்ல. அதனால அவரு மேல்முறையீடு செஞ்சிருக்காப்புல. h Raja போன்றவர்களுக்கெல்லாம் தண்டனை உறுதியாகி சிறை தண்டனை அனுபவித்தால்தான் மக்களுக்கு மேலும் இந்த நீதிமன்றங்களின் மீது நம்பிக்கை கூடும். நீதியரசர் ஜெயவேல் நினைக்கிறேன் அவர் அளித்த தீர்ப்பு இது. இந்த நல்ல செய்தியை உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. தீர்ப்பை மீண்டும் ஒரு முறை வரவேற்று இந்த பதிவை முடிச்சுக்கலாம். தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். நன்றி, வணக்கம்.
தமிழா சண்டை செய்வோம், வீதிக்கு இறங்கி சண்டை செய்வோம், ஒன்னா சேர்ந்து சண்டை செய்வோம், உரிமையை பறிச்சா சண்டை செய்வோம்.